ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் seventh standard social சயின்ஸில் ஹிஸ்ட்ரியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் பாண்டிய பேரரசு. இது வந்து எக்ஸாம் ஓரியன்டாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப்ஜெக்ட் டைமில் கொஷின்ஸு கொடுத்துருக்கேன். இந்த பாடத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கொஷின்ஸு நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட பாடமும் நான் நடத்திட்டேன். இப்போ இதுக்கான ஆப்ஜெக்ட் டைப் கொஷின்ஸ் தான் கொடுத்துருக்கேன். கேள்வி ஒன்று, பாண்டிய பேரரசு எந்த பகுதிகளை உள்ளடக்கியது? அவங்களுடைய பாண்டியர்கள் நம்மளுடைய தமிழகத்தை ஆட்சி பண்ணாங்க இல்லையா, அவங்களுடைய பேரரசு நம்மளுடைய தமிழகத்தில் எந்தெந்த பகுதியில் இருந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது மதுரை, திருநெல்வேலி, திரு திருவிதாங்கூர் எல்லாமே அனைத்தும் கரெக்டு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி ரெண்டு, முற்கால பாண்டியர்களை பற்றி குறிப்பிடுகின்ற வெளிநாட்டவர் யார் அப்படின்னா, பாண்டியர்களே முற்கால பாண்டியர், பிற்கால பாண்டியர் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதில் முற்கால பாண்டியர்களை பற்றி சொன்ன வெளிநாட்டவர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது மெகஸ்தனிஸ் தான் சொல்லியிருக்காரு. ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ மெகஸ்தனிஸ். கேள்வி மூன்று, பழந்தமிழ் இலக்கியங்கள் எந்த பாண்டிய மன்னர்களை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது பழந்தமிழ் இலக்கியங்கள் எந்த பாண்டியன் மன்னனை பற்றி சொல்லுது அப்படின்னா முற்கால பாண்டியர்களை பற்றி சொல்கிறது தான் பழந்தமிழ் இலக்கியங்கள். மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி நான்கு, பாண்டிய பேரரசு பற்றி பயணக்குறிப்பு நூலில் குறிப்பிடப்பட்டுள்ள வெளிநாட்டவர் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது நாலுக்கான பதில் மார்கோ போலோ தான் சொல்லியிருக்காரு. கேள்வி ஐந்து, பாண்டியர் வரலாற்று செய்திகளை குறிப்பிடுகின்ற வெளிநாட்டவர் யாரு அப்படின்னா பாண்டியர் பற்றின வரலாற்று செய்திகளை சொன்ன வெளிநாட்டவர் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி, ஆப்ஷன் டி ரெண்டுமே கரெக்டு தான். கேள்வி ஆறு, பாண்டிய பேரரசு எத்தனை காலகட்டங்களாக வகைப்படுத்தலாம் அப்படின்னா பாண்டிய பேரரசை மூன்று காலகட்டங்களாக வகைப்படுத்தலாம். எத்தனை அப்படின்னும் பொழுது மூன்று. கேள்வி ஏழு, தமிழை வளர்க்க தமிழ்ச் சங்கங்களை அமைத்து பெருமை பெற்ற பாண்டியர் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏழுக்கான பதில் முற்கால பாண்டியர்கள் தான் தமிழ்ச் சங்கங்களை வளர்த்தாங்க. ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி எட்டு, தமிழகத்தை களப்பிரர் கைப்பற்றிய போது முடிவுக்கு வந்த பாண்டியர்களுடைய ஆட்சி எது அப்படின்னா எட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ முற்கால பாண்டியர்கள். முற்கால பாண்டியர்கள் யாரால வீழ்ச்சி அடையுது அப்படின்னா களப்பிரர்கள் ஆட்சிக்கு வந்ததுனால்தான் இவங்களுடைய பேரரசு வீழ்ச்சியை நோக்கி போகுது. கேள்வி எட்டு, தமிழகத்தை களப்பிரர் கைப்பற்றிய பொழுது முடிவுக்கு வந்த பாண்டியர் ஆட்சி எது அப்படின்னா முற்கால பாண்டியர்கள். அடுத்து கேள்வி ஒன்பது, முதலாம் பாண்டிய பேரரசு மலர காரணமான பாண்டிய அரசர் யார்? முதலாம் பாண்டிய பேரரசு வருது இல்லையா, அதுக்கு வழிகோலிட்டது யாரு, அமைத்தது யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலாம் பாண்டிய பேரரசு கடுங்கோன் தான் முதலாம் பாண்டிய பேரரசு உருவாக காரணமாக இருந்தவர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி பத்து, முதலாம் பாண்டிய பேரரசு எந்த நூற்றாண்டின் இறுதியில் மலர்ந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்துக்கான பதில் ஆப்ஷன் பி கிபி ஆறாவது நூற்றாண்டு. பி தான் கரெக்டு. கேள்வி பதினொன்று, முதலாம் பாண்டிய பேரரசு காலம் அப்படிங்கிறது எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கிபி ஐநூற்றி ஐம்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்குமே முதலாவது பாண்டிய பேரரசு காலம் அப்படின்னு சொல்லப்படுது. பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி பன்னிரெண்டு, முதலாம் பாண்டிய பேரரசில் ஆட்சி புரியாத பாண்டியர் யார் அப்படின்னா முதலாம் பாண்டிய பேரரசில் ஆட்சி புரியாத பாண்டியர்கள் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி விக்ரம பாண்டியன். கேள்வி பதிமூன்று, முதலாம் பாண்டிய பேரரசு யாருடன் நடந்த தொடர் போர்களால் சிதறுண்டது அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலாம் பாண்டிய பேரரசு யாருடைய ஆட்சியில் வீழ்ச்சியை நோக்கி போகுது அப்படின்னா பதிமூணுக்கான பதில் சோழர்கள். எப்பவுமே எந்த ஒரு ஆட்சி பற்றி நம்ம படித்தாலுமே முதல் உருவாக்குனது யார், சிறப்பு பெற்றது யார், கடைசி ஆட்சியாளர் யார், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். கேள்வி பதினான்கு, இரண்டாம் பாண்டிய பேரரசு ஏற்படுத்திய பாண்டிய அரசு பாண்டிய அரசர்கள் யார்கிட்ட இருந்து விடுபட்டு தனியாக ஏற்படுத்துகிறாங்க? இரண்டாம் பாண்டிய பேரரசு காலம் யார்கிட்ட இருந்து ஆட்சியை வாங்கி தனியாக ஒரு ஆட்சியை அமைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது பதினாலுக்கான பதில் சோழர்கள். கேள்வி பதினைந்து, இரண்டாம் பாண்டிய பேரரசில் தொடக்கத்தில் வீரபாண்டியனோட வாரிசுரிமை போரில் ஈடுபட்ட பாண்டியர் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது பதினைந்துக்கான பதில் ஆப்ஷன் சி விக்ரம பாண்டியன். கேள்வி பதினாறு, இரண்டாம் பாண்டிய பேரரசு தொடக்கத்தில் ஏற்பட்ட வாரிசுரிமை போட்டியில் உதவி செய்த சோழவேந்தன் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது பதினாறுக்கான பதில் ஆப்ஷன் டி மூன்றாம் குலோத்துங்கன். கேள்வி பதினேழு, பாண்டிய பேரரசில் விக்ரம பாண்டியனுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தது யாரு? பாண்டிய பேரரசில் விக்ரம சோழனுக்கு பிறகு விக்ரம பாண்டியனுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தது பதினேழுக்கான பதில் ஆப்ஷன் பி முதலாவது ஜடவர்ம குலசேகர பாண்டியன். கேள்வி பதினெட்டு, ராமநாதபுரம் கன்னியாகுமரி பகுதிகளை பாண்டிய பேரரசோட இணைச்சி ஆட்சி புரிந்தது யாரு அப்படின்னா பதினெட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி முதலாவது ஜடவர்ம குலசேகர பாண்டியன் தான் கரெக்டு. கேள்வி பத்தொன்பது, சோநாடு வழங்கியருளிய சுந்தரபாண்டியன் என புகழப்பட்ட பாண்டியன் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தொன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி முதலாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியன் தான் சோநாடு வழங்கருளிய சுந்தரபாண்டியன் அப்படின்னு புகழப்பட்டவர். கேள்வி இருபது, முதலாம் கிபி ஆயிரத்தி இரநூத்தி பத்தொன்பதில் மூன்றாம் குலோத்துங்க சோழனை வென்ற பாண்டிய அரசன் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபதுக்கான பதில் முதலாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியன், சி தான் கரெக்டு.
கேள்வி இருபத்தி ஒன்று பொறுத்துக பார்த்துடலாம். இதில் முதலாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியன் இவருடைய ஆட்சி காலம் எப்போ அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுக்கு நேராக கிபி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்றில் டி தான் கரெக்டு. அப்போது முதலாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியனோட ஆட்சி காலம் கிபி ஆயிரத்தி இரநூத்தி பதினாறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டு வரைக்கும் கரெக்டு. ரெண்டாவது இரண்டாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியனோட ஆட்சி காலம் கிபி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும் கரெக்டு. அடுத்து முதலாவது சடையவர்மன் சுந்தரபாண்டியனோட ஆட்சி காலம் கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு வரைக்கும் கரெக்டு. அடுத்து முதலாவது மாறவர்மன் சுந்தரபரன் குலசேகரனுடைய ஆட்சி காலம் கிபி ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எட்டு வரைக்கும் கரெக்டு. அப்போ இருபத்தி ஒன்றுக்கான பதில் கரெக்டான ஆன்சரு டி தான் கரெக்டு. அடுத்து கேள்வி இருபத்தி ரெண்டு வரிசைப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இதில் மாறி மாறி இருக்குது, நம்ம ஆர்டராக பண்ணணும். இருபத்தி ரெண்டுக்கு முதல்ல வர்றது முதலாவது ஜடவர்ம குலசேகர பாண்டியன், ரெண்டாவது வர்றது முதலாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியன், மூன்றாவது வர்றது இரண்டாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியன், நான்காவது வர்றது முதலாவது சடையவர்ம சுந்தரபாண்டியன். இருபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி மூன்று, தான் வென்ற சோழ நாட்டை முதலாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியன் எந்த சோழ மன்னனுக்கு திருப்பி கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி மூன்றாவது குலோத்துங்க சோழனுக்கு திருப்பி கொடுக்குறாரு. யார் கொடுக்குறது? முதலாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியன் கொடுக்குறாரு. இது வரைக்கும் இன்றைக்கி நம்ம இருபத்தி மூணு கொஸ்டின்ஸ்க்கு ஆப்ஜெக்டிவ் டைப் ஆன்சர்ஸை பார்த்துருக்கோம். நாளைக்கு வேறு ஒரு டாப்பிக்கு பார்க்கலாம்.